Hi friends, welcome to cinema ரசிகன். ஆக்சுவலாக லாஸ்ட் 10 டேஸாக நம்மளோட சேனலில் எந்த வீடியோ வந்திருக்காது. அதுக்கு காரணம் நான் லாஸ்ட் 10 டேஸாக ட்ராவலில் இருந்தேன். என்னால் எந்த படமும் பார்க்க முடியல. பட் அதை ப்ராப்பராக நம்மளோட சேனலில் நான் கம்யூனிகேட் பண்ணியிருக்கணும், அதுவும் பண்ணல, சாரி. நெக்ஸ்ட் டைம் நான் அதை ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணிடுறேன். இந்த வாரத்தில் தான் நான் ரிட்டர்ன் ஆனேன். வந்ததுமே ஃபஸ்ட்டு ஒரு படம் பார்த்துருக்கேன். படத்தோட நேம் Mirai. இது தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆயிருக்க தெலுங்கு படம். என்னடா ஃபர்ஸ்ட்டாக இந்த படத்தை பார்த்துருக்கேனே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அதுக்கு காரணம் இந்த படத்தோட ஹீரோவான தேஜ சஜ்ஜா லாஸ்ட் இயர்ல அவரோட நடிப்பில் ரிலீஸ் ஆன படம் ஹனுமான். அது ஒரு mythological fantasy action thriller movie. கிட்டத்தட்ட அந்த படம் எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு, டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணியிருந்த மாதிரி தோணுச்சு. இந்த படமான Mirai படத்தோட ட்ரெய்லர் பார்க்குறப்பையும் இந்த படமும் ஒரு mythological fantasy action thriller movie மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால தான் இந்த படத்தை ஃபர்ஸ்ட்டாக பார்த்துருக்கேன். லாஸ்ட் வீக்ல ரிலீஸ் ஆன படத்தையும் சரி, இந்த வீக்ல இதுக்கப்புறம் அடுத்தடுத்து இருக்கிற படங்களையும் சரி நான் ஒன் பை ஒன்னா பார்த்து ரிவ்யூ பண்றேன். இப்போ நான் பார்த்த Mirai படம் எப்படி இருந்துச்சு, இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்டோரி கொஞ்சம் பெரிய ஸ்டோரி. நான் ரொம்ப ஷார்ட்டா அவுட்லைன்ல சொல்லிடுறேன். கிமு காலத்துல கலிங்க போர்ல அசோகர் ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்சாலும் அவருக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லை. மனசுல ஒரு பெரிய உறுத்தல் இருக்கு. இவ்வளோ பேரை கொன்னு நம்ம ஜெயிச்சது உண்மையிலேயே வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. ஸோ தனக்கிட்ட இருக்க சூப்பர் பவர்ஸ் எல்லாத்தையும் ஒரு 9 புத்தகங்கள்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த புத்தகங்களுக்கு வெவ்வேறு இடங்கள்ல ஒரு ஒரு காப்பாளர்கள் மாதிரி நியமிச்சு அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி கெட்ட சக்திகளை எதுக்கிட்டையும் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சேஃபா ப்ரொடெக்ட் பண்ண சொல்லி கொடுத்துடுறாரு. பல நூற்றாண்டுகள் ஆகுது. இப்ப கரண்ட்ல வில்லனான மனோஜ் மஞ்சு சின்ன பிள்ளையிலேருந்து கெட்ட மந்திரங்கள்லாம் கத்துக்கிட்டு அந்த புத்தகங்கள் எல்லாம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்டு அலைஞ்சிட்டு இருக்காரு. அந்த தீய சக்தியை யூஸ் பண்ணி ஒரு ஒரு புத்தகங்களா அவரும் அடைய ஆரம்பிக்கிறாரு. இவரை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகங்களை பாதுகாத்துட்டு இருக்க டீம்லேருந்து ஹீரோயினை செலக்ட் பண்ணி இந்த வில்லனை தடுத்து நிறுத்தக்கூடியது ஒரே ஒரு ஆள் தான், அதான் ஹீரோவான தேஜசஜ். ஏன்னா அவரோட பிறப்பே இதுக்கான காரணமாக தான் இருக்கும், அதுக்கான ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும். ஸோ எப்படியாவது தேஜசஜ்ஜை கண்டுபிடிச்சு அவனுக்கோட பிறப்போட இம்பார்ட்டன்ஸை சொல்லி எப்படியாவது மிராயை அடைஞ்சு வில்லனை தடுக்கணும் அப்படிங்கிற மாரி சொல்லி அவனை கண்டுபிடிக்கிற பொறுப்பை ஹீரோயின்கிட்ட கொடுத்து ஹீரோயினை அனுப்பி வைக்கிறாங்க. ஹீரோயினும் ஹீரோவை தேட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, ஹீரோவை ஹீரோயின் கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, ஹீரோ வில்லனை தடுத்து நிறுத்தினாரா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் மிராய். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். இந்த படத்தோட மிகப்பெரிய பலமாப்பட்டது இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள், குறிப்பா இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ். இந்த படத்தோட பட்ஜெட் கிட்டத்தட்ட 60 கோடி தான். படம் பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டீங்க, சூப்பராக விஎஃப்எக்ஸ் பண்ணியிருந்தாங்க. 60 கோடிக்கு இந்த அளவு பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. லாஸ்டா லோகா படம் பார்த்தப்ப எனக்கு அப்படிதான் ஃபீல் உருவாக்குனுச்சு. கம்மியான பட்ஜெட்ல தெலுங்கு சினிமாலையும் சரி மலையாளத்துலையும் சரி நல்ல சூப்பரான விஎஃப்எக்ஸோட படத்தை இப்போ டெலிவரி பண்ணிட்டாங்க. இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேயை நான் லீனியர்ல தான் நரேட் பண்ணியிருந்தாங்க. அது இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாகவே இருந்துச்சு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப், படத்தோட ஸ்டார்டிங்கும் சரி இன்ட்ரோல் பிஃபோரும் சரி சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்பிட்வீன்ல சில இடங்கள் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளேல கொஞ்சம் ஸ்லோவாக போற மாதிரி எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேயும் கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஹாஃப் மாரி தான். செகண்ட் ஹாஃபோட ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் தூரமும் சரி கிளைமேக்ஸ் போர்ஷனும் சரி சூப்பராகவே இருந்துச்சு. கிளைமேக்ஸ் போர்ஷன் கிட்ட வர அந்த மைத்தாலஜிக்கல் ஃபீல்டில் கொண்டு வந்த சீன்ஸ் எல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. அதுலேயும் செகண்ட் ஹாஃப்ல இன்பிட்வீன்ல வந்த சில சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாரி ஃபீலை கொடுத்துச்சு. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுலையும் இன்பிட்வீன்ல வந்த போர்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் படம் ஸ்லோவாக இருக்கிற மாரி ஃபீலை கொடுத்துச்சு. மற்ற இடங்கள்லாம் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல இருக்க பிரச்சனைனா, இந்த படம் ஒரு fantasy action thriller movie. So logic எதிர்பார்க்கக்கூடாது. இருந்தாலும் சில இடங்கள்ல லாஜிக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா யோசிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. நெக்ஸ்ட் வில்லனோட கேரக்டரை பயங்கர ஸ்ட்ராங்கா கிரியேட் பண்ணியிருந்தாங்க, நல்ல ஸ்ட்ராங்காகவே கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த சீன்ஸ் எல்லாம் வில்லனை பார்க்குறப்ப நமக்கு பரவாயில்லடா, வில்லனோட கேரக்டரை நல்லா ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் வில்லனுக்கு இவங்க கிளைமேக்ஸ்ல அந்த வில்லனை முடிச்ச விதம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா முடிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்புறம் வில்லன் வந்து எப்படி இந்த மாதிரி நெகட்டிவ் கேரக்டரா மாறினா அப்படிங்கிறதுக்காக இவங்க காட்டின பேக் ஸ்டோரி அந்த அளவு எஃபெக்டிவா இல்லை. அந்த வில்லன் வந்து நெகட்டிவ் கேரக்டரா எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆனா அப்படிங்கிறதுக்காக காட்டின சில சீன்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா யோசிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட screen play first half second half ரெண்டுலையும் இன்பிட்வீன்ல படம் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி ஃபீலை கொடுத்துச்சு. படம் கொஞ்சம் ப்ரெடிக்ட் பண்ற மோட்ல தான் போகும். பட் அதை தாண்டி ஸ்க்ரீன் பிளேல சுவாரஸ்யமாக போகிறதுக்கு ஏற்ற மாரி இவங்க சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது ஒர்க் அவுட் ஆகிருக்கு. உங்களுக்கு mythological fantasy action thriller movie, for example சொல்லணும்னா தெலுங்கு சினிமாவில் கார்த்திகேய 2, ஹனுமான் இந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். இந்த படம் இப்போ தேட்டர்ஸில் தமிழ் டப்பிங்கில் ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.